ஒரு கிரீடம், ஒரு குளியல் தொட்டி, அப்புறம் ஒரு மாபெரும் யோசனை. இது மூணு சேர்ந்து எப்படி உலகத்தோட ஒரு முக்கியமான அறிவியல் ரகசியத்தையே வெளிக்கொண்டு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க, நாம சேர்ந்து இந்த சுவாரஸ்யமான கதைக்குள்ள போகலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்ககிட்ட விலை மதிக்கவே முடியாத ஒரு தங்க கிரீடம் இருக்கு. ஆனா அதை உடைக்கவோ சேதப்படுத்தவோ கூடாது. இந்த கண்டிஷனோட அது சுத்தமான தங்கம் தானா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? இது ஒரு மன்னனோட சந்தேகம் மட்டும் இல்ல, ஒரு மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புக்கு வழிவகுத்த ஒரு புதிரம் கூட.
நம்ம கதை கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி பழங்காலத்துல இருந்த சிரகூஸ் நகரத்துல தொடங்குது.
செரக்கோஸ் மன்னரான இரண்டாம் ஹீரோவுக்கு ஒரு புது தங்க கிரீடம் செய்து கொண்டு வராங்க. பார்க்க பளபளன்னு ரொம்பவே அழகா இருக்கு. ஆனா அந்த மினுமினுப்புக்கு பின்னாடி மன்னரோட மனசுல ஒரு சின்ன சந்தேகம் முளைக்குது. இத செஞ்ச பொற்கொள்ளர் சுத்த தங்கத்துக்கு பதிலா விலை குறைஞ்ச வெள்ளிய கலந்து தன்னை ஏமாத்திட்டாரோன்னு ஒரு உறுத்தல்.
மன்னர் உடனே இந்த புதிர தீர்க்க அந்த காலத்தோட மாபெரும் அறிஞரான ஆர்க்கிமிடிஸே கூப்பிடுறாரு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், கிரீடத்துக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழக்கூடாது. அதை உடைக்காம உண்மையை கண்டுபிடிக்கணும். இது ஆர்க்கிமிடிஸ்க்கு ஒரு அசாத்தியமான சவாலா மாறுது.
இங்கேதான் நம்ம கதையோட திருப்புமுனியே வருது. உலகமே இன்னிக்கும் கொண்டாடுற அந்த யுரேகா தருணம்.
பாவம் ஆர்க்கிமிடிஸ் இந்த ஒரு புதிரிலேயே மூழ்கி போயிட்டாரு. பல நாட்கள் பல வழிகள்ல முயற்சி செஞ்சும் அவரால ஒரே அடி கூட முன்னாடி போக முடியல. ராத்திரி பகலா யோசிச்சும் அந்த புதிருக்கான சாவி மட்டும் அவர் கண்ணுல படவே இல்ல.
அப்படி ஒரு நாள் ரொம்ப சோர்வா குளிக்கிறதுக்காக ஒரு குளியல் தொட்டிக்குள்ள இறங்கும்போது ஒரு விஷயத்த கவனிக்கிறார். அவர் உள்ள போக போக தொட்டில இருந்த தண்ணீர் மட்டம் உயர்ந்து கடைசியா வெளிய வழி ஆரம்பிக்குது. இது தினமும் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா அந்த சாதாரணமான காட்சியில தான் ஒரு அசாதாரணமான யோசனை அவருக்குள்ள மின்னுச்சு. ஆஹா, விடை கிடைச்சிருச்சு. அந்த கண்டுபிடிப்போட பரவசத்துல அவர் குளியல் தொட்டியிலிருந்து துள்ளி எழுந்து யுரேகா யுரேகா, அதாவது நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டே தெருக்கல்ல ஓடுனதா வரலாறு சொல்லுது.
அப்படி என்னதான் ரகசியத்தை அந்த தண்ணீர் ஆர்க்கிமிடிஸ் கிட்ட சொல்லுச்சு? வாங்க, அந்த அறிவியல் முடிச்ச அவிழ்க்கலாம்.
அவர் புரிஞ்சுக்கிட்ட மொத விஷயம் இடப்பெயர்ச்சி. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பொருள் தண்ணிக்குள்ள முழுகும்போது அது தனக்கு இடம் வேணும்னு சொல்லி கொஞ்சம் தண்ணியை வெளியே தள்ளும் இல்லையா? அந்த வெளியே போன தண்ணியோட கன அளவு அந்த பொருளோட கன அளவுக்கு சமமா இருக்கும். சிம்பிள் கான்செப்ட் தான்.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் அடர்த்தி. அடர்த்தினா ஒன்னும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல எவ்ளோ நிறை இருக்குங்கிறது தான். உதாரணத்துக்கு தங்கம் ரொம்ப அடர்த்தியான உலோகம். ஆனா வெள்ளி அதை விட அடர்த்தி குறைஞ்சது. இந்த பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த ரெண்டு ஐடியாவையும் வச்சு ஆர்க்கிமிடிஸ் ஒரு சூப்பரான சோதனை செய்யறாரு. ஸ்டெப் 1, கிரீடத்தோட எடைக்கு சமமான ஒரு சுத்த தங்க கட்டியை எடுத்துக்கிட்டாரு. ஸ்டெப் 2, அந்த தங்க கட்டிய தண்ணியில மூழ்கடிச்சு அது வெளியேத்துற நீரோட அளவை கவனமா அளந்தாரு. ஸ்டெப் 3, அடுத்து அதே சோதனைய நம்ம சந்தேகத்துக்குரிய கிரீடத்துக்கும் செஞ்சாரு. ஸ்டெப் 4, இப்போ ரெண்டு சோதனையிலையும் வெளியே போன தண்ணியோட அளவுகளை ஒப்பிட்டு பார்க்கணும்.
இங்கதான் அந்த மேஜிக்கே நடக்குது. ஒருவேளை கிரீடத்துல வெள்ளி கலந்திருந்தா அதோட அடர்த்தி குறைஞ்சிடும். அதனால அதே எடைக்கு அது சுத்த தங்கத்தை விட இன்னும் கொஞ்சம் அதிக இடத்தை எடுத்துக்கும். அப்போ என்ன ஆகும்? கலப்பட கிரீடம் சுத்த தங்க கட்டியை விட அதிக தண்ணியே வெளியேறும். அவ்வளவுதான், மர்மம் தீர்ந்துடுச்சு. பொற்கொல்லர் பிடிபட்டார்.
ஒரு கிரீடத்தோட ரகசியத்தை கண்டுபிடிக்க போய் ஆர்க்கிமிடீஸ் பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை விதியே கண்டுபிடிச்சிட்டாரு. அதத்தான் நாம இன்னைக்கு ஆர்க்கிமிடீஸ் தத்துவம்னு சொல்றோம்.
எளிமையா சொல்லணும்னா, நீங்க தண்ணிக்குள்ள இறங்கும்போது தண்ணி உங்களை மேல தள்ளுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும் இல்லையா? அந்த மேல் நோக்கிய தள்ளு விசை நீங்க வெளியேத்தின தண்ணியோட எடைக்கு சமமா இருக்கும். இதுதான் அந்த தத்துவம்.
இன்னும் சுருக்கமா சொன்னா, தண்ணிக்குள்ள இருக்கிற ஒரு பொருள் மேல ரெண்டு விசை வேலை செய்யுது. ஒன்னு புவி ஈர்ப்பு, அதை கீழே இழுக்குது. இன்னொன்னு தண்ணியோட மேல்நோக்கிய தள்ளு விசை, அதை மேல தள்ளுது. இதுல அந்த மேல்நோக்கிய தள்ளு விசை ஜெயிச்சிட்டா பொருள் மிதக்கும். சிம்பிள்.
சரி, இந்த 2000 வருஷம் பழைய தத்துவம் இன்னைக்கு நமக்கு எப்படி உதவுது? வாங்க, கடல்ல மிதக்கிற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான டன் எடை கொண்ட கப்பல்கள் ஏன் மூழ்காம மிதக்குது?
நமக்கே தெரியும், இரும்பு ரொம்ப அடர்த்தியான ஒரு உலோகம். ஒரு சின்ன இரும்பு ஆணிய தண்ணியில போட்டா அது டக்குன்னு மூழ்கிடும்.
ஆனா அதே இரும்பால செய்யப்பட்ட பல ஆயிரம் டன் எடை கொண்ட ஒரு குட்டி ஊரே உள்ள இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கப்பல் மட்டும் எப்படி மிதக்குது? இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தோணுது இல்லையா? ஆனா பதில் நம்ம ஆர்க்கிமிடிஸோட அதே தத்துவத்துல தான் ஒளிஞ்சிருக்கு.
இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க. ரெண்டுமே இரும்பு தான். ஆனா அதோட வடிவத்தை கவனிங்க. இரும்பு கட்டி திடமா இருக்கு, ஆனா கப்பல் உள்ளீடற்று ரொம்ப அகலமா இருக்கு. இதனால இரும்பு கட்டி கொஞ்சூண்டு நீரை தான் வெளியேத்துது. ஆனா கப்பல் அதோட பிரம்மாண்டமான வடிவத்தால மிக மிக அதிக அளவிலான நீரை வெளியேத்துது.
அந்த வெளியேற்றப்பட்ட தண்ணியோட எடை கப்பலோட மொத்த எடையை விட ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால உருவாகிற அந்த மேல் நோக்கிய தள்ளுவிசை அந்த ராட்சச கப்பலையே அழகா தாங்கி பிடிக்குது. ஆக ஒரு கப்பலை மிதக்க வைக்கிறது அது இரும்பால செய்யப்பட்டதாங்கிறது இல்ல, அதோட வடிவம். என்ன ஒரு அற்புதமான யோசனை!
இந்த தத்துவம் கப்பல்கள்ல மட்டுமில்ல, நீர்மூழ்கி கப்பல்கள் தண்ணிக்குள்ள மூழ்கவும் மேல வரவும் இத பயன்படுத்துது. சூடான காற்று நிரம்பிய பலூன்கள் காத்துல மிதக்க இதுதான் காரணம். சொல்லப்போனா திரவத்திலேயோ அல்லது காத்துலயோ ஒரு பொருள் மிதக்கணும்னா அங்க ஆர்க்கிமிடிஸ் தத்துவம் வேலை செஞ்சே ஆகணும்.
ஒரு குளியல் தொட்டியில பிறந்த ஒரு யோசனை இன்னைக்கு கடல்களை ஆளும் கப்பல்களையும் வானில் மிதக்கும் பலூன்களையும் இயக்குது. இந்த எளிமையான ஆனா மிக சக்தி வாய்ந்த தத்துவத்தோட ரகசியம் இப்போ உங்களுக்கும் தெரியும். அடுத்த முறை நீங்க நீச்சல் குளத்துல இறங்கும்போது, இல்லனா ஒரு ஐஸ் கட்டி உங்க ஜூஸ்ல மிதக்கிறத பார்க்கும்போது ஆர்க்கிமிடிஸ ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. இந்த தத்துவம் வேற எங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
Welcome to a fascinating journey back in time, to ancient Greece, where one of history's greatest minds had a moment of pure genius that echoed through the ages. This video is for anyone curious about the origins of scientific discovery and the captivating stories behind them. You'll learn about Archimedes, a brilliant figure, and the iconic Eureka moment that forever changed how we understand the world around us. Get ready to be inspired by ingenuity. Our story begins with Archimedes, a name synonymous with brilliance. Born in the Greek city-state of Syracuse, Sicily, around 287 BC, he was more than just a scholar. He was a true polymath. Archimedes was a Greek mathematician, physicist, engineer, astronomer, and inventor. His diverse contributions laid foundational groundwork for many scientific fields we study today. Indeed, he is widely considered one of the greatest scientists of antiquity, whose insights were far ahead of his time. But among his many accomplishments, one story stands out, forever linking his name with the famous cry, "Eureka! Eureka!" meaning I have found it. Let's dive into the legendary tale behind this iconic moment. The story begins with King Hiero II of Syracuse, who commissioned a new gold crown. He suspected the goldsmith might have cheated him by mixing silver with the gold. The king challenged Archimedes to determine if the crown was pure gold without damaging it. This was a complex problem that stumped many. Archimedes pondered the problem for days. One day, while stepping into his bath, he noticed the water overflowing as he submerged himself. In that instant, the solution hit him. Overjoyed by his discovery, he famously leaped out of the bath and ran naked through the streets of Syracuse, shouting, "Eureka! Eureka!" What Archimedes had discovered was the principle of buoyancy, now known as Archimedes' principle. This principle states that the buoyant force on a submerged object is equal to the weight of the fluid displaced by the object. This groundbreaking insight provided a method to determine the density of irregular objects. Archimedes then applied this principle to the king's crown. By submerging the crown and an equal weight of pure gold in water separately, he could compare the volume of water they displaced. If the crown displaced more water than the pure gold of the same weight, it meant the crown was less dense and therefore not pure gold. The goldsmith was indeed exposed. Archimedes' eureka moment wasn't just a funny anecdote. It was a profound scientific breakthrough that has had a lasting legacy. His discovery laid the foundation for hydrostatics and engineering, influencing countless inventions and scientific advancements for millennia. It reminds us that often, the most significant insights come from unexpected observations.